கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தூக்கு நூல் Amos ஏழு ஏழு எட்டு வசனங்கள். பின்பு அவர் எனக்கு காண்பித்ததாவது, இதோ தூக்கு நூல் பிரமாணத்தினால் கட்டப்பட்ட ஒரு மதிலின் மேல் நின்றார். அவர் கையில் தூக்கு நூல் இருந்தது. கர்த்தர் என்னை நோக்கி, ஆமோசே, நீ என்னத்தை காண்கிறாய் என்றார். தூக்கு நூலை காண்கிறேன் என்றேன். அப்பொழுது ஆண்டவர், இதோ இஸ்ரவேல் என்னும் என் ஜனத்தின் நடுவே தூக்கு நூலை விடுவேன், இனி அவர்களை மன்னிக்க மாட்டேன். தூக்கு நூல் எதற்கு யூஸ் பண்ணுகிறாங்க அப்படின்னா, யார் யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, வீடு கட்டுகிறவர்கள் இந்த தூக்கு நூலை யூஸ் பண்ணுவாங்க. மட்டம் சரியா இருக்கா, செவுரு கரெக்டா எழும்பி இருக்கா, இல்ல வளைஞ்சு நெளிஞ்சு இருக்கா, நேரா இருக்கா அப்படின்னு சொல்லி அளந்து பாக்குறதுக்காக இந்த தூக்கு நூலை விடுவாங்க. அப்ப ஆண்டவர் ஏன் இந்த தூக்கு நூலை விடுறாரு அப்படின்னா, நம்மளுடைய கிரியைகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அளந்து பாக்குறதுக்காக தூக்கு நூலை விடுறாரு. ஆண்டவர் பார்வையில தூக்கு நூல்னா என்னன்னா, ஏசாயா இருபத்தி எட்டு பதினேழாவது வசனம் இதற்குடைய ஆன்சர் சொல்லுது, நான் நியாயத்தை நூலும் நீதியை தூக்கு நூலுமாக வைப்பேன். அப்ப கர்த்தருடைய நீதிதான் தூக்கு நூல் மாதிரி நம்மளை அளக்குது, நம்மளுடைய கிரியைகளை அளந்து பாக்குது. நம்ம கர்த்தருக்கு பிரியமானது செய்யறோமா, இல்ல கர்த்தரை விட்டு விலகி அநேக பாவங்களை செய்திருக்கிறோமா அப்படின்னா, அந்த அளவு எது அப்படின்னா கர்த்தருடைய நீதி. இப்ப கர்த்தருடைய நீதிக்கு, அவருடைய தூக்கு நூலுக்கு நம்ம கரெக்டா நம்ம இருக்கணும்னா, நம்மளுடைய அஸ்திபாரம் எது மேல இருக்கணும் அப்படின்னா, நம்ம சுய நீதியில இருக்க கூடாதுங்க. இயேசு கிறிஸ்து மேல நம்ம கட்டப்பட்டிருக்கணும். இயேசு கிறிஸ்துவுடைய நீதியில நம்ம நீதி இருக்கிறப்ப ஆண்டவர் வந்து தூக்கு நூலை கரெக்டா நம்ம அதுல ரீச் பண்ணுவோம். அவருடைய மெஷர்மெண்ட்டுக்கு கரெக்டா நம்ம வருவோம். அதுதான் வசனம் ஏசாயா இருபத்தி எட்டு பதினாறுல சொல்றாரு, அஸ்திவாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன், விசுவாசிக்கிறவன் பதறான். அந்த கல்லை விசுவாசிக்கிறவங்க பதற மாட்டாங்க. இன்றைக்கு ஆண்டவர் அந்த தூக்கு நூலை விட்டு பாக்குறப்ப நம்மளுடைய நீதி கர்த்தருடைய நீதிக்கு எப்படி இருக்கிறது, கிரியைகள் எப்படி இருக்கிறது, நம்ம சுய பரிசோதனை செய்யலாம். ஆஹ் கர்த்தர் இப்படி அளந்து பார்க்கிறார், நிறுத்து பார்க்கிறார். வெளிப்படுத்தின சுவிசேஷத்துல இரண்டு சபைகளுக்கு கர்த்தர் சொல்றாரு. தியத்தீரா சபைக்கு உன் பேரில் எனக்கு குறை உண்டுன்னு சொல்றாரு. அடுத்து சர்தை சபைக்கு சொல்றாரு, உன் கிரியைகள் தேவனுக்கு முன்பாக நிறைவாய் இருக்கவில்லை என்று சொல்றாரு. நம்மளுடைய கிரியைகளை ஆண்டவர் பாக்குறப்ப நம்ம அந்த தூக்கு நூல்ல கரெக்டா இருக்குமா இல்ல தவறி போறோமா? ஆண்டவர் நம்மளை பார்த்து எப்படி தெரியுங்களா சொல்லணும், உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே அப்படின்னு நம்மளை கூப்பிடணும். குறைவுபட்டே பட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்மளை சொல்லக்கூடாது. தூக்கு நூல்ல கரெக்டா இருக்கலாம். ஆமென்.